ஏய், இந்தியா எங்களுக்கு சூனியம் வச்சுட்டாங்கப்பா, இதனால தான்ப்பா நாங்கள் மேட்சை தோற்று போயிட்டோம். இப்படி தாங்க இப்போ பாகிஸ்தான்காரங்க பயங்கரமாக கதற ஆரம்பிச்சிருக்காங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், இப்போ நடந்து முடிஞ்ச இந்தியா பாகிஸ்தான் மேட்ச்சில் நம்ம இந்தியா ரொம்ப அழகாக பாகிஸ்தானை வந்து வீழ்த்திட்டாங்க. இந்த ஒரு தோல்வியை பாகிஸ்தானால் ஏற்றுக்க முடியாது அப்படின்றது நமக்கு தெரியும். இந்த தோல்வியை ஏற்றுக்க முடியாமல் இந்தியா மேலே பழிய போடுறாங்க பார்த்தீங்களா? இதை பார்க்கும்போது தாங்க சிரிப்பு சிரிப்பாக வந்து வருது. பாகிஸ்தான் தோல்விக்கு காரணம் என்ன அப்படின்னு ஒரு டிபேட் ஒன்று நடத்திருக்காங்க. அதில் நாலஞ்சு பெரிய மனுஷங்க உட்காந்து பேசுவாங்க பார்த்தீங்களா? அவங்க என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, நாங்கள் ஏன் தெரியுமா தோற்று போனோம், இந்தியா எங்களுக்கு எதிராக சூனியம் வச்சுட்டாங்கங்க. ஆமாங்க, துபாய்க்கு இருபத்தி ரெண்டு பண்டித்துகளை வந்து இந்தியா அனுப்பி வச்சுருக்காங்க. இவங்க எதுக்கு தெரியுமா துபாய்க்கு வந்தாங்க? பாகிஸ்தான் பிளேயர்ஸ்க்கு சூனியம் வைக்கிறதுக்காண்டே. ஏன்னா மொத்தம் பதினோரு பிளேயர்ஸ் தானே வந்திருக்காங்க. ஒவ்வொரு பிளேயருக்கும் ரெண்டு பண்டித் அப்படின்னு கணக்கு பண்ணி இருபத்தி ரெண்டு பண்டித்துகளை துபாய்க்கு வந்து அனுப்பி வச்சுருக்காங்க. அவங்க சூனியம் வச்சனால தான் நாங்கள் வந்து தோற்று போயிட்டோம், இல்லைன்னா நாங்கள் மேட்சை ஜெயிச்சிருப்போம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரிலாம் இந்தியா சூனியம் வைக்கணும்னு நினச்சனால தான் எங்கள் நாட்டில் அவங்க சாம்பியன்ஸ் ட்ராஃபி விளையாட வரல. ஏன்னா எங்கள் நாட்டில் விளையாடணும்னா இந்த இருபத்தி ரெண்டு பண்டித்துகளை ரகசியமாக பாகிஸ்தானுக்கு கூப்பிட்டு வர்றது கஷ்டம் தானே, அதனால் இவங்களால சூனியம் வைக்க முடியாது அப்படின்றதுக்காண்டி தான் பிளான் பண்ணி துபாயில் மேட்ச் நடத்த வச்சுருக்காங்க. இதனால தான் இந்தியா வின் பண்ணியிருக்காங்க அப்படின்னு இது மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்தியா இந்த மாதிரி சூனியம் வைக்கிறது ஃபஸ்ட் டைம் இல்லைப்பா, இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வேர்ல்டு கப்பில் கூட இதே மாதிரி தான் சூனியம் வச்சு எங்களை தோக்கடிச்சாங்க. இப்போ ரெண்டாவது முறையாக சூனியம் வச்சு எங்களை தோக்கடிச்சிட்டாங்க, இதெல்லாம் நியாயமா அப்படின்னு இது மாதிரி புலம்பியிருக்காங்க. இப்போ இந்த மாதிரிலாம் பாகிஸ்தான்காரங்க சொல்கிறத பார்க்கும்போது நம்ம சிரிக்கிறதா இல்லை என்ன பண்ணுறதுனே தெரியலங்க. இவ்வளவு நாள் பாகிஸ்தான் இந்தியா கூட தோத்தா இந்தியா பிச்சை மாற்றி புட்டாங்கப்பா, அம்பையரே விலக்கி வாங்கிட்டாங்க, அதனால தான் நாங்கள் தோற்று போயிட்டோம் அப்படின்னு கொஞ்சமாவது இது மாதிரி தான் விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ பாருங்கள், இந்த மேட்ச்சில் எந்த விதமான கான்ட்ரவர்சிஸும் இல்லைன்னு தெரிஞ்சோன்னு இந்தியா சூனியம் வச்சுட்டாங்க, அதனால தான் நாங்கள் தோற்று போயிட்டோம் அப்படின்னு புது உருட்டை வந்து உருட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. சரி, நீங்கள் சொன்ன கணக்குப்படி இந்தியா வந்து சூனியம் வச்சுட்டோன்னா வச்சுக்குவோம், அதனால தான் நீங்கள் தோற்று போயிட்டீங்க. அப்போ நியூசிலாந்து கூட எதுக்கு தோத்தீங்க? அதுவும் உங்களோட சொந்த மண்ணிலே தோற்றுருக்கீங்களே. இதுலேருந்து என்ன தெரியுது? உங்களுக்கு மற்றவங்க யாரும் சூனியம் வைக்கல, நீங்களாவே உங்கள் டீமுக்கு வந்து சூனியம் வச்சுக்கிறீங்க. இதனால தான் தொடர்ந்து தோல்விகளை வந்து சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்கீங்க. ஒரு டீம் வந்து ஒரு மேட்சை தோக்குறாங்கன்னா நீங்கள் என்ன வந்து பண்ணணும்? டீமில் என்னப்பா இம்ப்ரூவ் பண்ணணும்? பேட்டிங் சரியில்லையா, சரி அதை இம்ப்ரூவ் பண்ணுவோம். பவுலிங் சரியில்லையா, அதை இம்ப்ரூவ் பண்ணுவோன்னு அதை தானே பண்ணணும். அதை விட்டுட்டு ஒரு தோல்வி அடைஞ்சவுடனே அந்த தோல்வியை ஏற்றுக்க முடியாமல் அவங்க இப்படி பண்ணிட்டாங்க இவங்க இப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறதுல என்னங்க நியாயம்? உண்மையிலே பாகிஸ்தான் இப்போ இருக்க நிலைமைக்கு அடுத்தவங்க பங்களாதேஷ் கூட தோத்தா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அந்த அளவுக்கு பாகிஸ்தானோட நிலைமை ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது கூட தேடி பிடிச்சி இந்தியா விமர்சனம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா? இதை தாங்க நம்மளால் ஏற்றுக்க முடியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.